அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, வருகின்ற ஆகஸ்ட் மாதம் முதல் தேதி அன்று நமது சேலம் அம்மாப்பேட்டையில் பிரம்மா குமாரிகள் வழங்கும் புண்ணிய பூமி பாரதத்தின் புகழ்பெற்ற பன்னெண்டு ஜோதிலிங்க தரிசனத்தின் தத்ரூப கண்காட்சிகள். ஆம், பார்ப்பவர்களை பரவசத்தில் ஆழ்த்தும். மேலும் இறைவனின் வருகையை விளக்கும் ராஜயோக படவிளக்க கண்காட்சி, மனதிற்கு அமைதி தரும் தியான அறை, ஒளி ஒளி காட்சியும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இவற்றுடன் தினமும் மாலையில் நடைபெறும் தேவிகளின் தத்ரூப காட்சி மற்றும் அற்புதமான கலை நிகழ்ச்சிகளை கண்டு களித்திட அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். இடம் ஸ்ரீ ராஜேஸ்வரி செங்குந்த முதலியார் கல்யாண மண்டபம், கனக சபாபதி ரோடு, அம்மாப்பேட்டை, சேலம் மூன்று. நாள் ஆகஸ்ட் ஒன்று முதல் ஐந்து வரை. நேரம் காலை எட்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை. துவக்க விழா ஜூலை முப்பத்தோராம் தேதி மாலை ஆறு மணி அளவில் நடைபெறும். அனைவரும் வருக, சிவனின் அருளை பெறுக. அனுமதி இலவசம். அமைப்பாளர்கள் பிரஜாபிதா பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம், சேலம். ஓம் சாந்தி.